Lord. Hallelujah. காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாத மன்னா தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் எல்லாவற்றுக்கும் நமக்கு போதுமானவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவர் ஒவ்வொரு நாளும் கண்ணோக்கி பார்க்கிறார். நமக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் கர்த்தர் சந்திக்கிற போதுமானவராயிருக்கிறார். அவர் ஒவ்வொருபோதும் நம்மை கைவிடுகிறதில்லை, ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுவதில்லை. மனம் கலங்கி போகாதிருங்கள். எல்லாவற்றிலும் தேவனை நம்பியிருங்கள். அவர் நிச்சயம் உங்களை விடுவிப்பார். உங்கள் மேல் அவர் மிகுந்த அன்புள்ளவராக இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு உங்களை தேற்றி தைரியப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், தேவைகள், இக்கட்டுகள், நெருக்கங்கள் மத்தியிலே நாம் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வருகிற ஒத்தாசைகளும் பலனும் ஆலோசனைகளும் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 50ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள். 430 வருஷம் பார்வோனுடைய அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது அவர்கள் கூப்பிட்ட கூப்பிடுதல் தேவ சந்நிதியில் வந்து எட்டிற்று என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஒரு கூப்பிடுதல் தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவை. இன்றைக்கு நாம் எந்த சூழ்நிலையிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாலும் அவர் கேட்பார். அல்லேலூயா. ஆபத்து காலம் என்று பல விதத்திலே நாம் பார்க்கிறோம். வியாதி, பலவீனம், பொல்லாப்பு, பாவத்தின் சூழ்நிலையிலே, இன்னும் பலவித பிசாசுடைய போராட்டத்திலே ஆபத்தான சில காலகட்டங்களை சத்துரு கொண்டு வருகிறான். ஆனாலும் கர்த்தர் நம்மை விடுவிக்க அவர் துணையாயிருக்கிறார். அல்லேலூயா. தேவன் தமது ஜனங்களை விடுவித்தார். தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படி தமது ஜனங்களை அடிமைப்படுத்தின பார்வோனையும் அவன் சேனையும் செங்கடலிலே மூழ்கி போட்டு அவர் மகிமைப்பட்டார். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தில் மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்களை நெருக்கினார்கள். அவருடைய ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் இரவோடு இரவாய் திருடி கொண்டு போனார்கள், கொள்ளையடித்து கொண்டு போனார்கள். அவர்கள் வேதனையோடு கூட தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். தங்கள் ஆபத்திலே கூப்பிட ஆரம்பித்தார்கள். அவருடைய வாழ்வாதாரங்கள் எல்லாம் இழந்து போன நேரத்தில் கூப்பிட ஆரம்பித்தார்கள். கர்த்தர் கிதியோன் என்ற ஒரு நியாயாதிபதியை எழுப்பினார். அவன் யுத்தம் பண்ணி அந்த மீதியானியரை முற்றிலுமாய் அவன் சங்கரித்து தமது ஜனங்களை விடுவித்தான். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். நமக்காக எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து நமக்காக விடுதலை அனுப்பும்படி அவர் சித்தமாயிருக்கிறார். அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில என்ன காலகட்டங்கள், என்ன வேதனைகள், என்ன துக்கங்கள், என்ன பாடுகள், எந்த பிரச்சனையில சிக்கி கொண்டிருக்கிறீர்கள், ஆபத்தான சூழ்நிலைகளில் எந்த காலகட்டத்தில் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள், பிள்ளைகள் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை ஏதோ ஒரு சூழ்நிலையில கட்டப்பட்டதாக, சிக்கி கொண்டதாக, வேதனைப்படுத்தப்பட்டதாக, வியாதியின் போராட்டத்திலே ஆபத்தான கட்டங்கள் என்று சொல்லுகிற சூழ்நிலையில காணப்படலாம். இப்பொழுது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். முழு உள்ளத்தோட கூப்பிடுங்க. எங்க இருந்தாலும் கூப்பிடுங்க, எந்த சூழ்நிலை இருந்தாலும் கூப்பிடுங்க. அவர் பதில் கொடுப்பார். நிச்சயம் உங்களை விடுவிப்பார். தமது நாமத்தை மகிமைப்படுத்த, நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவார். நம் கர்த்தருக்கு சாட்சி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்த ஒப்பு கொடுங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் நோக்கி பார்த்து ஜெபிக்கிறேன். ஆபத்து காலம் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் பல வழிகளிலே, பல விதங்களிலே, பல சூழ்நிலைகளிலே இப்பொழுது காணப்பட்டாலும் இந்த காலை வேளையிலே உம்முடைய விடுவிக்கிற காலம் இறங்கி வருவதாக என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய விடுதலையின் கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக, வாலிப பிள்ளைகளை தொடுவதாக, பாவ சோதனையிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, வியாதி படுக்கையிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, எப்பேற்பட்ட ஆபத்து பொல்லாப்புகள் எதுவா இருந்தாலும் இந்த காலை வேளையிலும் உமது வல்லமை பாய்வதாக. ஒவ்வொருவரையும் இப்பொழுது தொடுவீராக. தங்கள் ஆபத்து நாளிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், கூப்பிட்ட அவர்களை விடுவித்தார் என்று வேதம் சொல்லுகிறபடி இப்பொழுது கூப்பிடுகிற அத்தனை குடும்பங்களையும் விடுவிப்பீராக. பிள்ளைகளை, கணவனை, பிரச்சனைகளை, போராட்டங்களிலிருந்து விடுதலை ஆக்குவீராக. ஒவ்வொரு கோர்ட்டு கேஸிலிருந்து விடுதலை ஆக்குவீராக. வேதனை உள்ள சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பீராக. பற்றாக்குறை சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பீராக. வியாதி படுக்கையிலிருந்து விடுவிப்பீராக. பிசாசின் போராட்டங்களிலிருந்து விடுவிப்பீராக. ஆபத்து காலங்களை கொண்டு வருகிற சாத்தானுடைய ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பங்களை விட்டு துரத்துவீராக, விலகி போவதாக. கர்த்தர் தாமே ஜெயமெடுத்த தேவன், சிலுவையில வெற்றி சிறந்தவர், ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். நீர் உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படி சாட்சி சொல்ல உதவி செய்யும். இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் நீர் சந்திக்கிறீர், வீட்டை சந்திக்கிறீர், குடும்பங்களை சந்திக்கிறீர், உமக்கு நன்றி. வேலை ஸ்தலங்களை சந்திக்கிறீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்து விடுதலையாக்கி தாரும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கூப்பிடுவோம், விடுவிப்பார்.